ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். இந்த கர்த்தருடைய நாளிலே நீங்கள் ஆவிக்குள்ளாய் இருப்பீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. காலை ஆராதனை 6 மணிக்கும் 9 மணிக்கும் சபையில் ஆராதனை நடைபெறுகிறது. தக்க சமயத்தில் ஓடோடி வந்து கர்த்தரை ஆராதியுங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். நம் கர்த்தரை துதிக்க துதிக்க, ஆராதிக்க ஆராதிக்க, ஜெபிக்க ஜெபிக்க நாம் உயர்ந்து கொண்டே இருப்போம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. 34ஆம் சங்கீதத்தில் இவ்விதமாய் சொல்லியிருக்கிறது, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவருடைய துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். இந்த வார்த்தையை சொன்ன உடனே நாம் அடுத்து கேட்க வேண்டிய கேள்வி, இது என்னுடைய வாழ்க்கையில உண்மையாயிருக்கிறதா? கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிக்கிறேனா? கஷ்டம் வரும்போது, வியாதி வரும்போது, பொல்லாப்பு வரும்போது, அவமானம் வரும்போது, அந்த நேரங்களில் நாம் என்ன செய்கிறோம்? சங்கீதக்காரன் சொல்கிறான், எக்காலத்திலும் நான் கர்த்தரை ஸ்தோத்திரிப்பேன், அவருடைய துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். அப்போ துதி தான் அவருடைய வாயில் இருக்கும். துதிக்க துதிக்க சாத்தான் ஓடுவான். பாட்டு பாடுறோம், ஆனா அந்த பாட்டை போல ஜீவிக்கிறோமா? பாட்டு நம்முடைய வாழ்க்கையா இருக்கட்டும். வெறும் பாட்டில் நம்முடைய ஜீவன் இல்லை, பேச்சிலே அல்ல. தேவனுடைய ராஜ்யம் பேச்சில் அல்ல, பலத்தில் இருக்கிறது. இவ்விதமாய் கீழே வாசிக்கும் பொழுது, நான் எக்காலத்திலும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் வாயில் இருக்கிறது என்று சொன்னதுனால அவனுக்கு இன்னும் கூட ஒரு காரியம் சொல்ல முடிந்தது. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கு எல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். கர்த்தரை நோக்கி எப்போது ஸ்தோத்திரம் பண்ணுகிறவன், எக்காலத்திலும் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறவன், என்றைக்கும் அவருடைய துதியை தன் நாவில் மேல் வைத்திருக்கிறவன், அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன ஏற்படுகிறது? இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கு எல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். இன்னும் நிறைய இந்த சங்கீதத்தில் அழகாய் நிறைய சொல்ல முடியும். ஆனால் அதில் 10ஆம் வசனத்துக்கு நான் வருகிறேன். சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு, காலமே தேவனை தேடு என்று பாடுகிறோம். கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. இந்த ஆண்டவராகிய கர்த்தருடைய சன்னிதானத்தில் நாம் காத்திருப்போம். ஆனால் நமக்காக எல்லாவற்றையும் செய்கிறவரும் செய்து முடிக்கிறவருமாகிய கர்த்தர், அவருடைய வசனம் சொல்கிறது, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஏனென்று கேட்டால், கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களுக்கு சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார் அல்லது அவர்களுக்கு தேவையானவைகளை செய்கிறார். இதை நாம் இந்த காலையிலே பெற்றுக்கொள்ளத்தக்கதாக, ஆராதனையில் தருகிற தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு மகிழத்தக்கதாக கர்த்தர் நமக்கு ஒருவருக்கும் கிருபை தருவாராக. பரிசுத்த பிதாவே இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தினாலே கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் நாவின் மேல் இருக்கும் என்று சொன்ன அந்த வார்த்தை எங்களுடைய வாழ்க்கையின் அனுபவமாக இருக்கட்டும். வாசிக்கும் போதும் ஆலயத்தில் இருக்கும் போதும் மாத்திரமல்ல, எங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலும் எப்போதும் உடைய துதி எங்கள் நாவின் மேல் இருக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். அப்படி செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆராதனையை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். உங்கள் வாழ்க்கை எப்படி கர்த்தரை எப்பொழுதும் துதிக்கிறீர்களா? ஸ்தோத்திரம் பண்ணுகிறீர்களா?
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும், அவரை நம்புகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. God bless you abundantly today, again and again and again and again. Amen.